YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் மார்ச் 14 முதல் திரையரங்குகளில்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
எங்க பைத்தியக்காரன் இருக்கு மேடையில நீ வாங்க வந்து உட்காந்துட்டு நாலு பேர் சால் ஓடிச்சு சால் வேடிக்கை பார்க்க கிரிக்கெட் வர நீ அம்மா உழைச்ச அம்மாவை எங்க அசிங்கமா பேசுறது எனக்கு வீடியோ இருக்கு. வெக்கமா உனக்கு? நீ வந்து ஏன் கூட சொல்லுவ? குறுநில மன்னன், குறுநில மன்னன் தான். அண்ணா திமுகவை இருக்கிற திமுகவுக்கு நான் குறுநில மன்னன் தான்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி, அமைப்பு செயலாளர் சீனிவாசன், மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழா மேடையில் ராஜேந்திர பாலாஜி பேசுவதற்கு முன்பாக சிறப்பு அழைப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வகையில் விருதுநகர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளரான நந்தகுமார் என்பவர் மேடையில் இருந்தவர்களுக்கு சால்வை அணிவிக்க வந்தார். முதலில் ராஜேந்திர பாலாஜிக்கு சால்வை அணிவித்துவிட்டு அருகே இருந்த மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்கச் சென்றார். அப்போது திடீரென தனது இருக்கையிலிருந்து எழுந்த ராஜேந்திர பாலாஜி, யார் மாவட்ட செயலாளர்னு தெரியாதா என கேட்டு நந்தகுமார் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். இதையடுத்து நந்தகுமாரை மேடையிலிருந்து இறக்கி மற்ற நிர்வாகிகள் அழைத்துச் சென்றனர். அப்போது மாஃபா பாண்டியராஜனும் ராஜேந்திர பாலாஜி உட்பட அங்கிருந்தவர்களுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு புறப்பட்டார். ராஜேந்திர பாலாஜி வணக்கம் சொல்லும் போது கூட முகத்தை கடுகடுவென வைத்திருந்தார். இதையடுத்து சென்னை வந்த மாஃபா பாண்டியராஜன் அதிமுகவில் ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னர் போல செயல்படுவதாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ராஜேந்திர பாலாஜி பேசுகையில், நீ செய்யறதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நான் கிறுக்கனோ பைத்தியக்காரனோ இல்ல, தொலைச்சிருவேன் உன்ன என ஆரம்பமே அதிர்ச்சியாக ஆரம்பித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அதிமுகவை காட்டி கொடுத்தவர் மாஃபா பாண்டியராஜன். எனக்கு வரலாறு இருக்கு, உனக்கு என்ன வரலாறு இருக்கு? அதிமுகவில் நான் ஒரு குறுநில மன்னர் தான். எனக்கு பின்னால் உள்ள தொண்டர்கள் வாள் ஏந்திய படை வீரர்கள். என்னை பற்றி பேச வேண்டுமென்றால் விருதுநகரில் வைத்து பேச வேண்டும். சென்னைக்கு சென்று ஏன் மாஃபா பேசுகிறார்? வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அதிமுக இயக்கத்தில் தான் இருப்பேன். அதிமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து எடப்பாடிக்கு குழி பறிக்கும் வேலை நடந்து வருகிறது. விருதுநகர் மாவட்ட அதிமுகவில் என்னை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதிமுகவை வாழ வைக்க எந்த நிலைக்கும் நான் செல்வேன். எடப்பாடிக்கு எதிராக யார் வந்தாலும் அரிவாள் துப்பாக்கி ஏந்தி நிற்பேன். உன்னால் முடியுமா? மாவட்ட செயலாளரான நான் இருக்கும்போது மாஃபாவுக்கு சால்வை அணிவித்தால் விட்டுவிடுவேனா? பல கட்சிக்கு சென்றுவிட்டு வந்த மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்ததால் தான் கன்னத்திலேயே அறைந்தேன் என கூறினார்.
மேலும் அவர் கூறுகையில், உன் மீது ஏதாவது வழக்கிருந்தால் உடனே வேறு கட்சிக்கு சென்று விடுவாய். ஆனால் நான் அப்படி இல்லை, போராடுவேன். நான் சிபிஐக்கு பயப்பட மாட்டேன். பாஜக, தேமுதிக, அதிமுக, ஓபிஎஸ் அணி மீண்டும் அதிமுக என மாஃபா பாண்டியராஜன் கட்சி மாறியவர் என்றும் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்திருந்தார். சமீப காலமாக அதிமுகவில் வெடிக்கும் கோஷ்டி பிரச்சனைகள் கட்சி தலைமைக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது.
நீ யாரை என்ன சொல்ல? அதிமுக வாழ வர வராங்க, அதிமுக வாழ வரணும், சால்வை வரணும். வேற அன்னைக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு இங்க வந்து சால்வை வரைய வாங்கி கொடுத்துட்டு போறதுக்கு எங்க பைத்தியக்காரன் இருக்க மேடையில மேடை ஓட்டுறது ஒன்றிய சார் கொடி கட்டி அவன், மைசூர் கட்டி அவன், நீ வாங்க வந்து உட்காந்துட்டு நாலு பேர் சால்வை உடச்சு காலை வேடிக்கை பார்க்க நாங்க கிரிக்கெட் வர ஏதோ நீ அதிமுக ஒரு அசல் வித்து மாதிரி, அதிமுக ஒரிஜினாலிட்டி மாதிரி உன் வயசு தெரியாதா? நீ அம்மா புரட்சி அம்மாவை எங்க நம்ம அசிங்கமா பேசுறது எனக்கு வீடியோ இருக்கு, மேலே பேசுறது. நாங்க அப்படி இல்லையே. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு 5ஆம் கோட்டை வாசல போய் காலில் வந்து அன்னைக்கு நான் காலில் விழும்போது கூட இருந்தவங்க ரெண்டு பேரும் முன்னோடு இருக்காங்க. இப்ப கோயிலுக்குள்ள பத்ராபுரம் ராமச்சந்திரன் நான் தான் வந்து எல்லாரும் வெளியே கூட போன 40 பேர் வெளியே நிற்கிறாங்க. நான் ஓடி போய் தலைவர் எம்ஜிஆர் காலில் வந்து தலைவர் தூக்குறாரு. இது என்ன வரலாறு? உனக்கு என்ன வரலாறு? எத்தனை பேர் காலில் வந்த? நான் அதிமுக ஒரே கட்சி, எம்ஜிஆர் தொண்டன். அதிமுக ரத்தம் என் உடம்புல ஓடுது, உனக்கு எந்த ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அதிமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அதிமுக. வெக்கமா இல்லை உனக்கு? நீ வந்து ஏன் போட்டு யாரா நீங்க? யார் நீங்க? ஜாதியை சொல்லி மிரட்டுறீங்க, எவன் பேசுகிற? ஏ, என்னோடு தோல் நின்றவன், எனக்காக உயிர் கொடுத்து நின்றவன், போராடினவன், என்னை எதிர்த்தா கூட அவனை மதிக்கக்கூடிய பண்பு எனக்கு இருக்கு. அமைச்சராக ஆக்கப்பட்டவன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரால் இன்றைக்கு மாநில அமைப்பு செயலாளர் உருவாக்கப்பட்டு அமைச்சராக தொடர்ந்தவன். இன்றைக்கு எடப்பாடியுடைய கரங்கள் இருக்கக்கூடிய வீரவாளர்கள், தென் மாவட்ட வீரவாளர்கள் ஒன்றாக நான் இருப்பேன். கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் நான். சில பேர் வேளாண் கொடுத்துருக்க விருதுநகர்ல குறுநில மன்னர்கள், குறுநில மன்னர் தான். அண்ணா திமுகவை இருக்கிற திமுகவுக்கு நான் குறுநில மன்னர் தான். என் கூட இருக்கிறவன் வாழேறி வருவான். எங்களை அழிக்க நினைப்பவரை பார்த்துக் கொண்டு இருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.